நம்ம மூணாவது ரவுண்டுக்குள்ள போக போறோம். அண்ட் மூணாவது round is Bioscope Reloaded. Round த்ரீல fifty thousand rupees விளையாட போறோம். பயோஸ்கோப் ரீலோடட் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ரீலோடட்ல என்ன இருக்க போகுது? ஜென்ரலி நாங்கள் செட் ஆஃப் இமேஜஸ் அப்படியே காமிப்போம். அந்த இமேஜஸ் அப்படியே நீங்கள் ஒன் பை ஒன் பார்த்ததுக்கப்புறம் இது இதுதான் அப்படின்னு இந்த பாட்டு தான் நீங்கள் கண்டுபிடிச்சோன்னா நீங்கள் வந்து பஸரை ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு பாட்டு சொல்லுவீங்க.
யாராவது?
எஸ். ஆனா பயோஸ்கோப் ரீலோடட்ல வந்து இமேஜஸ் மட்டும் கிடையாது, ஜிப்ஸும் வந்து உங்களுக்காக வரும். அதாவது அந்த இமேஜஸ் ஒரு மூவ்மெண்ட்லேயே இருக்கும். So it's very easy to find இல்ல. ஸோ டோட்டலி த்ரீ சாங்ஸ் உங்களுக்காக பயோஸ்கோப் ரீலோடட்ல இருக்க போகுது. அவுட் ஆஃப் த்ரீ எந்த டீம் அதிகமான சாங்ஸ் பஸர் அடிச்சு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர்ஸ். ஸோ பயோஸ்கோப் ரீலோடட் ஓட முதலாவது சாங் ஓட முதலாவது இமேஜ் இதோ.
ரெடி.
ஹாய் சுனிதா, அவங்க என்ன பண்றாங்கன்னு பாருங்க, என்ன காட்டுறாங்க,
என்ன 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 சாங்? என்ன சமந்தா படம் இருக்குல்ல? ஃபைவ். நிறுத்துன்றது கூட இருக்கும்ல இதுல.
போதும் இல்ல.
அவங்க கையில என்ன நம்பர் இருக்கு,
அஞ்சு அஞ்சு
அஞ்சு.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
அஞ்சு.
ஸ்ரீகாந்த் சார், நெக்ஸ்ட் இமேஜ் போலாமா? ஓகே, இரண்டாவது இமேஜ் ப்ளீஸ். ஆஹா, பாரு என்ன பண்றாரு. அட்டாய் அட்டாய் டாய் டாய்.
நாங்க அமுக்கிட்டோம்.
பஸரை பிரஸ் பண்ணியாச்சு Simran மேடமோட team. And the answer is
ma'am நீங்க சொல்லுங்க.
நீங்களே
அஞ்சாதே ஜீவா நெஞ்சோடு வா வா, ஆனந்த பூவே அன்பே வா.
மேடம் எப்படி சொல்றீங்க?
அஞ்சா
அஞ்சு
அஞ்சா
அஞ்சா ஜா
ஜா
அஞ்சா.
அஞ்சா
அஞ்சாதே ஜி.
உங்களோட பாட்டுப்படி அஞ்சா தே ஜீவா அப்படின்னா அப்ப அடுத்தது என்ன வரணும்?
ஆமா, ஜாதே
தே. மூணாவது இமேஜ் தேவா இல்ல தேவாவா?
தே
தே
அஞ்சா டே
வா வா வந்து அதான்
என்னது இது? Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday.
டே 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 டே.
Jeeva வரணும். ஜீவா வரீங்களா? ஃபோர்த்ல
மச்சி ஒரு கோட்டு சொல்லு மச்சி.
ஜி ஜி. அப்ப அடுத்து என்ன வரணும்? வா வா வருதா அஞ்சாவது இமேஜ்ல? வா. ஏங்க நாங்க ஸ்லோவா ஆரம்பிச்சாலும் வேற மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்திருக்காங்க Simran டீம்.
அஞ்சாதே ஜீவா நெஞ்சோடு வா வா, ஆனந்த பூவே அன்பே வா. அஞ்சாதே ஜீவா நெஞ்சோடு வா வா, ஆனந்த பூவே அன்பே வா.
என்னை கொள்ளையிட்டு போகும் அழகே வா, என்னை கொன்று விட்டு போகும் மலரே வாழ்க்கையின் உயிரே வா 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 ஜீவா ஜீவா.
டோட்டலி வந்து த்ரீ சாங்ஸ்னு சொல்லியிருந்தேன். ஒரு பாட்டை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. லக்கி ரூம்ல வர ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் காத்துட்டு இருக்கு. அடுத்த சாங்கை நீங்க கண்டுபிடிச்சீங்க என்றால் நீங்க இந்த கேமில் வரீங்க. கண்டுபிடிக்கல நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க என்றால் நீங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர்ஸ். ஃபிஃப்டி தௌசண்ட்க்கும் மறுபடியும் நம்ம லக்கி ரூம் போறோம், அமௌண்ட் எடுக்கிறோம், பிரியங்காக்கு தரோம். Okay, super. ஆனா ஏதாவது கிஸ் கொடுக்குறீங்களா அவருக்கு?
அதான் twenty five thousand rupees kiss கொடுத்துட்டாங்க.
ஓகே, பைஸ்கோப் ரீலோடடோட இரண்டாவது சாங்கோட முதலாவது இமேஜ் இதோ. ஆஹா, ஓகே then சரி
ஆப்பிள் பென் அந்த மாதிரியா?
ஓகே, அந்த ஜிஃப் சூப்பர்.
ஆ, நானும் வேணும்.
பசர் மேலே கை இருக்கட்டும், ஸ்கிரீன் மேலே கண் இருக்கட்டும்.
கண் இருக்கட்டும்.
உங்களுக்கான இரண்டாவது இமேஜ் இதோ. எஸ், அண்ட் பசர் அழிச்சிருக்காங்க நம்மளோட ஸ்ரீகாந்த் சாரோட team.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
And the answer is
Apple pen.
ஷூரா?
Sure.
Apple பெண்ணே நீ யாரோ, ice cream சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி
Apple apple apple.
எப்படி சார்?
மறையும்.
எப்படி சார்?
ஆ,
ஆப்பிளே இல்லங்க, ஆப்பிளா?
ஆப்பிளா? Bill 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 bill. நான் வந்து
வாவ், மாத்திரையே இங்கிலீஷ்ல பில்லானோ
இப்பதான் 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 புரிஞ்சது. ஓய், வேற லெவல்யா, வேற லெவல்யா, வேற லெவல்யா.
சார்? இப்போ வரைக்கும் உங்களுக்கு கேமே புரியலையா?
இப்பதான் எனக்கே புரிஞ்சது. இல்ல இல்ல, எனக்கு என்னடா இது பில்லுக்கு வந்து ஆப்பிள்ன்றாங்க, ஆப்பிளுக்கு அங்க பழமும் கிடையாது ஒண்ணும் கிடையாது.
ஆ,
நே வேற லெவல் மானி,
வேற லெவல், பரவாயில்ல.
வேற லெவல் ஜிப்,
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல.
ஆமா ஆமா, Sometimes
வேற level zip.
யா
ஆப்பிள் ஆப்பிள் பில் என்றால் மெடிசின் மாத்திரையை வந்து இங்கிலீஷ்ல பில்லுன்னு கூட சொல்லுவோம். சோ ஆப்பிள் அப்படின்னு சொல்லிருக்காங்க சார். அப்ப அடுத்தது என்ன சார் வரணும்?
பெண்ணே, பெண் பெண்
Pen pen
ஆப்பிள் பெண்ணே,
பெண் பெண் பெண்.
pen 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 பெண்ணே.
பெண் இல்ல ஒரு லேடி. ஓகே, மூணாவது வந்து பெண் வருதா பெண்ணே வருதா?
Very good, very good.
Apple பெண்ணே நீ.
நீ நீதான்.
அப்போ வரிசையா அதெல்லாம் வருதான்றத பாத்துடலாமா? நாலாவது இமேஜ், அஞ்சாவது இமேஜ் போடுங்க ப்ளீஸ். பெண்ணே, ஆப்பிள் பெண்ணே நீ. அப்புறம் யாரோ இருந்தா எனக்கு என்னங்க, வந்துருச்சுங்க. It is the right answer.
Apple பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ, கண்ணில் தோன்றி மறையும் காணல் நீரோ, பூவின் மகளே நீ யாரோ, புன்னகை நிலவே நீ யாரோ, பாதி கனவில் மறையும் பறவை யார், என்னை நீ பார்க்கவில்லை என் உயிர் நோய்ந்ததடி, பெண்ணே நீ போன வழியில் என் உயிர் போனதடி.
ஸ்ரீகாந்த் அவர்களுக்காக ஒரு பலத்த கைத்தட்டல் மக்களே. மேடம் உங்களுக்கு ஹார்ட் காமிச்சாங்க.
Ma'am, once again, ma'am. Thank you, ma'am.
So இப்போ ஒன் ஒன்ல இருக்கீங்க. உங்களுக்கான பயோஸ்கோப் ரீலோடட் ஓட லாஸ்ட் சாங்கோட ஃபர்ஸ்ட் இமேஜ் ப்ளீஸ். ஆ ஆ இதை என்ன சொல்லுவாங்க? இத தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
எண்கள்.
இத இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
எண்.
Second image. அவங்க அதை என்ன பண்றாங்க? ஜிபி முத்து ஞாபகம் வருதா? வரும், வரணும். அடுத்த இமேஜ் போலாமா? Okay, third image please. Ah yes, and Simran
Buzzer buzzer.
Yes yes ma'am, correct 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 correct.
மேமோட team buzzer அடிச்சிருக்காங்க. And the answer is
சொல்லு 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
சொல்லுங்க மேம், சொல்லுங்க மேம், சொல்லுங்க.
எனக்கு ஒரு சிநேகிதி
சொல்லுங்க.
Snehithi, Snehithi.
சிநேகிதி தென்றல் மாதிரி.
Correct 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 correct.
மேம் எப்படி மேம் சொல்றீங்க? அதுதானே என் நம்பர்ஸ் என்
என் என் நக்கு நக்கு
நக்கு எனக்கு
நக்கா நக்கு
எனக்கு ஆக்சுவலி இவங்க வந்துட்டாங்க, கிட்ட வந்துட்டாங்க.
எனக்கு ஒரு எனக்கு எனக்கு ஒரு நக்கு
கண்டாங்களா? ஓகே, என் நக்கு ஒரு
எனக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு
ஒரு சிநேகிதி.
சிநேகிதி. அப்ப
Snake,
ஸ்னே ஸ்னா
வந்து நாலாவது இமேஜ் என்ன வரணும்?
snake, snake,
ச
snake Snake
snake.
snake snake
snake வருதான்னு பாத்துடலாம். ஃபிஃப்த் இமேஜ் என்ன வரணும்?
ஸ்நேகி
key key key
சிநேகிதி.
கி கி கி.
key key
ஆறாவது இமேஜும்
எனக்கு எனக்கு ஒரு
தீ வந்து விட்டது.
மேம் செம ma'am.
It is the right answer and Bioscope Reloaded winners நீங்களா மேடம்.
Start music.